Welcome to Poorni Samayal Arai. இன்னைக்கு முட்டை Dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு வச்சு ஒரு Dosa தவா வச்சுக்கோங்க. நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. நான் ரெண்டு கரண்டி மாவு ஊற்றுறேன். பாருங்கள், மெதுவாக சுற்றுங்க, மெதுவாக சுற்றுங்க. நல்ல Dosa நல்லா பரப்பி விடுங்க. மெதுவாக நல்லா மெல்லுசாக பரப்பி விடுங்க. இது சூப்பராக இருக்குங்க முட்டை Dosa. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மிள கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகு மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் உங்களுக்கு தக்காளி வெங்காயம் போடுற இஷ்டம்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணலாம். நான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணலைங்க. இது மிளகுத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு முட்டை அப்படியே உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிடுங்க. அது அந்த மசாலா முட்டை எல்லாமே கொஞ்சம் கலக்கி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டுருங்க. நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுங்க ஃபுல்லாக. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணுங்க ஃபுல்லாக. Dosa ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த டைமில் வந்து ஸ்டவ் மீடி சிம்மில் தான் இருக்கணும், இல்லைன்னா Dosa இது ஆகிடும். நல்லா ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. Dosa ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் பாருங்கள், Dosa நல்லா இது ஆயிடுச்சு, வெந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் லைட்டாக இதை பண்ணி திருப்பி போட்டுருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுலேயும் கொஞ்சம் நெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க லைட்டாக. திருப்பி போட்டோம்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஊற்றிக்கலாமா இருக்கலாம். நான் ஊற்றிக்கலைங்க. இது திருப்பி போட்ட உடனே டூ டூ த்ரீ செகண்ட்ஸில் Dosa எடுத்து எடுத்து வச்சுருங்க. இல்லைன்னா முட்டை வந்து ஹார்ட் ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான முட் முட்டை Dosa ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.